மேஷராசி அன்பர்களே, நீ பிள்ளைங்களை நீ பத்திரமா பார்த்தோன்னா டென்ஷன் இல்லை ப்ரெஷர் எல்லாம் ஏறாமல் பார்த்தோன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு இல்லை. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் நீ பிளான் பண்ணதை வந்து கரெக்டாக வந்து நடக்கும் அப்படின்னா அவசரப்படாமல் நிதானமாக நிறுத்தி பண்ணணும். அப்போ தான் எல்லாம் கரெக்டாக நடக்கும். அவசரப்பட்டு நீ பண்ணீங்கன்னா எல்லாம் வந்து சொதப்பாக தான் இருக்கும். இதில் நீங்கள் மிதுன ராசி அன்பர்களே, எல்லா எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் தான். வீடு, மனை, வாகனம் எல்லாம் உங்கள் கையை தேடி வரும். நீங்கள் அதை தேடி போக தேவையில்ல, அது எல்லாம் உங்களை தேடி இன்னைக்கு வரும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். கடகராசி அன்பர்களே, நீ புளிக்காரம் கம்மியாக எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லது. நீ பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, இல்லை இது விவசாயம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாளில் நல்லா இருக்கும். அதே மட்டும் அனாவசியமான செயலை நீங்கள் செயலை நீங்கள் தவிர்த்துக்கணும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை. சிம்ம ராசி நம்மளே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அந்த மெம்பர்ஸ் அவங்க இன்னைக்கு அதிகமாக சேருவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஹீட்டு அதிகமாக வந்து வெளிப்படுத்தான வாய்ப்பு இருக்குது. அதனால டென்ஷன் வரதான வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் பார்த்தாங்க. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். கன்னி ராசி அம்மத்தை நீங்கள் இன்ஜினியரிங் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நாளும் நல்லா இருக்கும். இந்த தொழில் ஆராய்ச்சி அதில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு இன்னைக்குள்ள நிறம் நீல. துலாம் ராசி அம்மதில் நீங்கள் பல விஷயத்துல இன்னைக்கு வெற்றி கொள்ளுவீங்க, சாதனை புரிவீங்க. ஏன்னா இன்னைக்கு வெற்றிக்குரிய நாள். அதனால நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கோவப்பட்டு எடுக்கிற முடியும், அவசரப்பட்டு எடுக்கிற முடியும், தப்பாக முடியும். அதனால நீங்கள் கோவப்படுறத இன்னைக்கு குறைச்சிக்கணும். கோபம் படக்கூடாது. அப்படின்னாலும் இன்னைக்கு நாள் நீங்கள் ஓட்டலாம். இன்னைக்கு நிறம் தண்ணீர் நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் தடைகள் இருந்து வெற்றி ஆகும். தடை வந்து நீங்கள் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி கவலைப்பட்டு அதுக்கப்புறம் வெற்றி காணுவீங்க. ஆனால் எல்லாருமே வெற்றியா உண்டாகக்கூடிய நாள். நிகழ நிறம் பிங்க் நிறம். மகராசி நம்மள நீங்க இப்போ வந்து குவாரி வச்சிருக்கீங்க, இல்லை ஊர்காவற்படை, எல்லை காவற்படை, இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அதெல்லாம் வச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாள் வந்து நல்லா இருக்கும். மேனுஃபேக்சர் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறம் கும்பராசி அன்பர்களே, நீ அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அவங்களோட நல்லா இருப்பது இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும். அதோட கை கால் சுளுக்கு, அப்புறம் தலையில தலைவலி, ஹெட் பெயின் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறம் கருப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, எல்லாத்துலையும் வெற்றி தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையா எந்த செயலானாலும் நீங்க ஹேண்டில் பண்ணணும், கையாளணும். அப்படின்னா நல்லா வெற்றி தான். இன்னைக்கு தேன் இனிப்பது போல நீங்க பேசுறத சொல்றதை இனிக்கும், அடுத்தவங்க நீங்க சொல்றதை கேட்பாங்க. இன்னைக்கு வெளியே நன்றி.